வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தலைப்புல இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய மூலிகை அக்ரூட். இந்த அக்ரூட்டுடைய தாவரவியல் பெயர் ஜுகுலன்ஸ் ரீஜியா, குடும்பம் ஜுகுலண்டேசி. ஆங்கிலத்துல இதைய வால்நட் அப்படிங்கிறோம். இதனுடைய பிறப்பிடம் பார்த்தா கிரேட் பிரிட்டன். உயிரணுக்கள் உற்பத்திக்கு உதவி செய்யக்கூடிய இயற்கை பொருள் தான் இந்த அக்ரூட். நட்ஸ் எனப்படக்கூடிய அக்ரூட் கொட்டை பருப்பு வகைகள்ல ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய சத்து நிறைந்ததா காணப்படுது. குறிப்பா வால்நட் அப்படிங்கிற வதுமை பருப்பு சத்துக்கள் அதிகமா காணப்படுகிறது. வதுமை பருப்புல அதிக அளவு மெலாட்டின் சத்து இருக்கிறதுனால நல்ல தூக்கத்தை இயற்கையாகவே கொடுக்கக்கூடிய தன்மை இந்த அக்ரூட்டுக்கு இருக்கு. இந்த சத்து இயற்கையில இருக்கிறதுனால மூளைக்கு ஓய்வு கொடுத்து உறக்கத்தையும் இது கொடுக்குது. அக்ரூட்டை தொடர்ந்து சாப்பிட்றதால டிஸ்மேனியா அப்படிங்கிற ஞாபக மருதியை தடுக்கலாம். இதுல ஒமேகா 3 அமிலம் அதிக அளவுல காணப்படுது. இது இதயத்துக்கு ஆரோக்கியத்தை தருவதோட கெட்ட கொழுப்பை கரைச்சு நல்ல கொழுப்பை கூட்டுது. ஒமேகா 3 மூளைக்கு ரொம்ப நல்லது. நரம்பு மண்டல செயல்பாடுகளை எளிமையாக்கி நினைவாற்றலை மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த அக்ரூட்டுக்கு இருக்கு. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, ஆஸ்துமா ஆர்த்ரைட்டிஸை குணப்படுத்துது, எலும்புகளை பலப்படுத்துது. போலிக் அமிலம், ரிபோஃப்ளோவின், தயமின் உள்ளிட்ட பி காம்ப்ளெக்ஸ் அதிக அளவுல இருக்கிறதுனால கர்ப்பிணிகள் உணவுல அதிக அளவு இந்த அக்ரூட்டை சேர்த்து கொள்ளலாம். விட்டமின் B7 அப்படிங்கிற பயோட்டின் இதுல இருக்கிறதுனால முடி உதிர்வை தடுத்து முடி வளர்ச்சியை உறுதி செய்யுது. சருமத்துல சுருக்கங்கள் ஏற்படுவதை குறைச்சு முதுமையை தாமதப்படுத்துது. ஆண்களுக்கு உயிரணுக்களை உற்பத்தி செய்யறதுக்கும் அவங்களுடைய வாழ்நாளை அதிகரிக்கிறதுக்கும் இது உதவுது. நன்றி, வணக்கம்.